ஹாய் கேகேஆர் ஃபேமிலி, இந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிருந்த வீடியோ தான் இந்த வீடியோ. கோவிலை சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க சொன்னோம். இந்த பையன் வந்து கணபதி அர்ச்சனை பண்ணுறது, எங்களை மொத்தம் ஃபுல்லாகவே கோவிலை சுற்றி எடுக்க சொன்னால் எங்களை மட்டுமே சுற்றி சுற்றி இந்த பிரதீப் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நீங்கள் வந்து கொஞ்சம் சலிக்காமல் எங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இந்த வீடியோவும் பாருங்கள். அப்படியே முடிஞ்சால் கோவிலில் இருக்கிற கர்ப்பகிரகம் அந்த அளவுக்கெல்லாம் காட்டினானான்னு த தெரியல, நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஜாலியாக ஃபன்னாக தான் இருக்கும். பட் எல்லாத்துலேயுமே நாங்கள் தான் இருப்போம், அதனால் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. சும்மா உங்களுக்காக சுற்றி காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க சொன்னேன். ஆனால் இந்த பயபுள்ள என்ன பண்ணி வச்சுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றி மாற்றி அவங்க மாமி மாமா காவியா என்ன இந்த மாதிரியே சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஹமதாபாத் ஸ்ரீ பாலமுருகன் தேவஸ்தானத்தில் நிறைய பெரிய கூட்டம் வரும். இங்கே வந்து நிறைய பேரை பார்க்கலாம், தமிழ்காரங்களை பார்க்கலாம். ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் கோவிலுக்கு வரும்போதே. ஏன்னா இங்கேயே எல்லா சன்னதியும் இங்கேயே இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து ஓகேவாக இருக்கும், அந்த ஒரு முழு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கோவிலுக்கு. ஏன்னா பாலமுருகனோட அழகு, அந்த முருகனோட அழகு எல்லாமே பார்க்க பார்க்க வந்து நம்மளுக்கு மனசில் இருக்கிற கஷ்டம் துன்பம் எல்லாம் போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் கோயிலோட நிதர்சனமான உண்மையே இதுதான். அந்த செகண்ட் எல்லாத்தையும் மறந்துட்டு, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சோகம் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த கோவிலில் நம்ம கொஞ்ச நேரம் இருக்கிற நேரம் அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சந்தோஷமாக மனநிறைவாக இருக்கும். அதுக்கு தான் இங்கே அதிக பேர் வந்து கோவிலுக்கு போக விரும்புவாங்க. பாருங்கள், தீபம் எல்லாம் போட்டாச்சு. முருகனுக்கு தீபம் போட்டு ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு இருந்தோம்.
ஏ ஃபோன் விழுந்துச்சுடா
அப்போ கூட இந்த பையன் வந்து எங்களை மட்டுமே காட்டிட்டு இருக்கான். நான் தான் மேலே இருக்கிற சிற்பங்கள் இது எல்லாத்தையுமே காட்ட சொன்னேன். அப்போ கூட சுற்றி இல்லை எங்கள் அம்மாவை தான் நான் கவர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இந்த பயபுள்ள என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயின் அக்யூஸ்ட்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமாலாம் நின்றுட்டு இருந்தாங்க.
இவர் தான் எங்கள் டீம் பிக் பாஸ்.
இதான் விஜய், விஜய்ன்னு சொல்லலாம், எங்கள் எங்கள் வீட்டு விஜய் அப்படின்னு சொல்லலாம்.
எங்கள் சின்ன பிக் பாஸ், எங்களாம் கண்டெஸ்டன்ஸ்.
இது வந்து மாமா பொண்ணு, இது வந்து அண்ணி, இது அண்ணி பசங்க, அண்ணா பசங்க. ஒரே ஜாலியாக இருந்தது. எல்லாருமே போனோம்.
ஏ ஹாய் சொல்லு.
சித்தி, சித்தப்பா, தம்பி, தம்பி பொண்டாட்டிங்க, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஹாய். சாரிடா,
ஒரு ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக குஜராத் வந்தீங்கன்னா, இங்கே வந்தால் குஜராத் யார் வந்தாலும் சரி முருகன் கோவிலுக்கு போகாமல் இருக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம்.
எங்கே போகணும்?
சப்போஸ் நீங்கள் எங்கே போனாலும் வந்து முருகரோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்குன்ற மாதிரி தான் உங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா, சாரி குஜராத் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முருகன் கோவில் ரொம்ப ஃபேமஸ், கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
ஃபோன் விழுந்துடாதே, வீடியோ போட மாட்டேன்ல.
அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இந்த வீடியோவில் என்ன பேசுறதுன்னு எனக்கு புரியல, ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் அவன் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணியிருந்தானா அதை பற்றி நம்ம பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு அவன் சுற்றி சுற்றி என்னையே கவர் பண்ணும்போது எனக்கே ஒரே வெக்க வெக்கமாக வருது, என்னடா இந்த பையன் நம்மளையே கவர் பண்ணி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
சும்மா பையன் கையில் வந்து இது வந்து வடை பாயாசம் அண்ணி எடுத்துகிட்டு வந்து கோயிலே கொடுத்துட்டாங்க. நான் வீட்டில் செய்யலை, படைக்கலன்றதுக்காக அண்ணியே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த பையன் என்னை சுற்றி சுற்றி எடுக்க எனக்கே கடுப்பாயிடுச்சு, என்னடா என்னையே எடுத்துட்ருக்க போடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட அவன் திருந்தலை, கொஞ்ச நேரம் என்னையே எடுத்தான். பாப்பா அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசு.
பிரியா மாமி ஒரு யூடியூபர் ஆக்குங்க வரீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சு. Thank you, tata, bye bye.